இன்றைக்கி நம்ம லேர்ன் நேச்சரில் பார்க்க போகிற ஒரு மூலிகை செடி. இது வந்து அரிய வகை மூலிகை செடி. உடனே சில பேர் வந்து அமேசானில் இருக்குமா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. இது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் இது கிடையாது, அதனால தான் அது அரிய வகைன்னு சொன்னேன். அதுக்கு பேர் வந்து அயம்பனா. இதுக்கு வேறு சில பேர்கள் இருக்குது. அது வந்து அப்பனா, அயப்பனா, இன்பனா. இதோட தாவர பெயர் வந்து யூபேட்டாட்ரியம் ட்ரிப்ளின் நர்வ் அப்படிங்கிறது தான் இதோட பயோ நேம். சரி, இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதோட பூர்வீகம்னா மெக்சிகோ. அங்கேருந்து தான் இது மற்ற நாடுகளுக்கு வந்து பரவி அவங்களும் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அண்ட் இதோட மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா இதில் இலைகளை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். இதோட செடி வந்து முப்பதுலேருந்து அறுபது சென்டிமீட்டர் உயரம் வரைக்கும் வருமா. இதோட தண்டு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இதோட வேர் வந்து கொஞ்சம் படர்ந்து காணப்படுது. இந்த இலைகள் வந்து ரொம்ப மென்மையாக கரும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த இலைகள் வந்து அஞ்சுலேருந்து ஆறு சென்டிமீட்டர் நீளத்தில் கொஞ்சம் வாசனை, ஒரு நல்ல விதமான ஒரு மறுமணத்தோடு தான் இது இருக்குது அப்படின்றாங்க. அண்ட் இதோட முதிரும் போது ஆறுலேருந்து ஏழு மில்லிமீட்டர் நீளமுள்ள சுமார் இருபது, ஒரே ஒரு பாயிண்டில் நோடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு பாயிண்டில் இருபது பூ பூக்குமா. அந்த பூ வந்து நீல நிறத்தில் சின்ன சின்ன காம்புகளை கொண்ட பூவாக இருக்கும். இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குற மாதிரி. அதுக்கப்புறமா ஐந்து இதழ்கள் கொண்டதாக இந்த பூக்கள் இருக்கும். இந்த இதழ்கள் ஒவ்வொன்றுமே வந்து ரெண்டு மில்லிமீட்டர் நீளம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரலாம். இதில் வந்து அப்பையன் எண்ணெய் அப்படின்னு ஒரு எண்ணெய் இதில் இருக்காம். அந்த இலையில் வந்து one point one four percentage வந்து அந்த இலையில் இருக்குது. அதனால தான் வந்து அந்த இலைப்பகுதியை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இது வந்து நம்ம அந்த இலையை வந்து கட் பண்ணி அது மூலமாக அவங்க இனப்பெருக்கம் செய்கிறாங்க, கட்டிங் ப்ராசஸ் அப்படின்றாங்க. சரி, இப்போ நம்ம இதோட பயன்களை பார்க்கலாம். இந்த அயம்பனா மூலிகை வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இல்லையே தவிர நம்மளோட நெய்பர் நண்பர் மாநிலமான கேரளாவில் இருக்குது. அந்த மாநிலத்தில் இது இன்னமும் பயன்படுத்திட்டு வராங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அதை ரகசியமாக வச்சு பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. ஸோ மெயினாக இந்த மூலிகை எதுக்காக அப்படின்னா மூல நோய் இருந்தது அப்படின்னா பத்தே நாளில் அதை குணப்படுத்திடலாமா. இது வந்து ஒரு செவி வழி செய்தியாக நண்பர்கள் மூலமாக அப்படியே ரெண்டு மூணு நாள் அப்படின்னு நண்பர்கள் மூலமாக பாஸ் ஆகி வந்த மெசேஜ். ஸோ அதில் அவங்க எப்படி அதை சரி செய்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மூல நோய் இருக்கிறவங்க இல்லை வந்து அந்த நோயோட ஆரம்ப காலத்தில் ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கக்கூடியவர்கள் தினமும் காலையில் அதிகாலையில், அதிகாலைக்கும் காலைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா, அதிகாலையில் வெறும் வயிற்றில் இதை இந்த மூலிகையை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் தெரியாது, அந்த ரகசியம் வந்து கிடைக்கல. அந்த மூலிகை வந்து அவங்க எடுத்துகிட்டு வரும்போது கரெக்டாக பத்தே நாளில் இது சரியாயிருக்கு அப்படின்னு அந்த ரிப்போர்ட் இருக்குது. அதாவது ரிப்போர்ட் அப்படின்னா லீகலான ரிப்போர்ட் இல்லை, செவி வழி செய்தியாக வந்த ஒரு விஷயந்தான். பத்தே நாளில் குணமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு நண்பர், அவரோட பேர் சொல்ல கொஞ்சம் பர்மிஷன் கிடைக்கல, அதனால் வந்து நான் பேர் சொல்லலை, அவங்க மூலமாக கிடைச்ச தகவல் தான் இது. ஸோ இது உண்மையாகவே வேணும்னு யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஒருவேளை இது நண்பர்கள் கேட்குற நண்பர்கள் வந்து இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கேரளாவுக்கு போகிற வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பாக போய் பாருங்கள், கேளுங்க. சரி, அடுத்தது இது வேறு என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்னா தலைவலி வந்தது அப்படின்னா இந்த இலையை வந்து ஆமணக்கு விளக்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு தடவை வாட்டி அதை நெற்றியில் வச்சாலே போதுமா, சரியாயிடுமா. அதே மாதிரி இது இதுலேருந்து வரக்கூடிய இதுலேருந்து எண்ணெய் தயாரிக்கிறாங்க அந்த இலையிலேருந்து. அந்த எண்ணெயை வந்து டானிக்காகவும் நிறைய இடங்களில் மருந்துகளில் பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் இது குளிர்பானமாகவும் பயன்படுத்துகிறாங்க. குடல் புண், சீதபேதி, ரத்தக்கடுப்பு, அல்சர் இந்த மாதிரி நோய்க்கும் வந்து இந்த மூலிகை செடியை வந்து பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இங்கிலீஷில் வந்து Ayapana Triplinervis. இது வந்து Asteraceae அப்படிங்கிற ஒரு ஃபேமிலி இனத்தை சேர்ந்தது. இதோட தகவல்களும் பெருசாக ஒன்றும் கிடைக்கல. நான் சொன்ன மாதிரி இது வந்து ரகசியமாக ஒரு சில இடங்களில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நல்ல விஷயத்துக்காக அவங்க செய்கிறாங்கன்னா நல்லது தான். ஆனால் அதை அதை உடைச்சி, ரகசியத்தை உடைச்சி இது வெளியில் கொண்டுட்டு வந்தால் நிறைய பேருக்கு இன்னும் பயன்படும். ஆனால் என்ன காரணத்துக்காக அவங்க மறைச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. சரி நண்பர்களே, நம்ம அடுத்த லேர்ன் நேச்சர் டாப்பிக்கில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூலிகை செடி எடுத்து பார்க்கலாம். Thank you.